பத்ரு போருக்கு மீண்டும் தயாராக வேண்டும், போரிட வேண்டும், கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்கத்துல்லா கோரி அப்படிங்கக்கூடிய ஒரு ஆள் பேசியிருக்காரு. கஸ்வா இ ஹிந்த் அப்படிங்கிற தலை போட்டு அந்த வீடியோ வந்து இன்னைக்கு வெளியாக இருக்கிறது. அந்த வீடியோவில் வந்து அவர் மேலும் நிறைய விஷயங்களை சொல்றாரு. அப்படி பேசும் பொழுது நிறைய ஹதீஸு அண்டு குரான்ல உள்ள கோட்டெல்லாம் சொல்லிட்டே வர்றாரு. சொல்லிட்டே வரும்பொழுது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, காஃபிர்களுக்கு வலிமையான ஆயுதம் இருந்தாலும் கூட அல்லாவின் ஆசியால் முசல்மான்கள் தான் வெற்றி பெறுவார்கள். ஆப்கானிஸ்தான் தாக்கப்பட்ட பொழுது அமெரிக்காவை தாக்க அல்லாஹ் ஆசியளித்தார். அதே போல இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களுக்கு இன்றைக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து அயோத்தி ராமர் கோவில் காட்டப்படுகிறது. பாரதத்தில் முஸ்லிம்களுக்கு எதிரான தாக்குதலுக்கு பழிவாங்க வேண்டும், அதற்காக வந்து நம்ம எல்லாரும் வந்து ஒன்றிணைய வேண்டும். அதாவது அவர் எல்லா இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள்னு சொல்லுங்க, எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும். காஃபிர் தான் நம்மளுடைய நெக்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கணும். அதுவும் ஹிந்துஸ்தான்ல இருக்கக்கூடிய காஃபிர்கள் தான் நம்மளுடைய நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு சொல்றாரு. நம்ம இந்துத்துவா கொள்கையை வந்து நம்ம வின் பண்ணணும், அதுதான் நம்மளுடைய முக்கியமான இதாக இருக்கணும். அதுக்காக காஷ்மீர்ல இருந்து கேரளா வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களும் ஒன்றிணைய வேண்டும். ஒரு யுனைடெடா நம்ம இருந்தா மட்டும்தான் இந்த வெற்றியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி அவருக்கு அழைப்பு விடுக்கிறார் அவர்.
இந்த கஸ்வத்து ஹிந்த் அப்படிங்கக்கூடியது வந்து ஹதீஸ்ல இருந்து இது ஆரம்பம். ஏன்னா ரெண்டு ஹதீஸ்ல வந்து பாரத நாட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட வேண்டும், பாரத நாடு கைப்பற்றப்பட வேண்டும், இப்படி பட்டியாச்சுன்னா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று ரெண்டு ஹதீஸ்ல இருக்கு. இதைத்தான் இவர்கள் வந்து அந்த தலைப்பாக போட்டு இதை மையப்படுத்தி தான் இது நடக்குது. நான் அதான் எப்பவுமே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, துலுக்கனாக நல்லவன் இருக்கலாம், நல்ல துலுக்கன் நல்லவனாக இருக்க முடியாது. இதுதான் நம்ம அண்டர்லையிங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா
நல்ல துணுக்கமே அந்த அடிப்படை சித்தாந்தத்தை ஏற்றவர்கள்.
ஆமா, ஏன்னா நான் இஸ்லாம்னு சொல்லுவேன். அது காரணம் என்ன அப்படின்னா, நான் துலுக்கன் துலுக்கன்னு சொல்றேனேன்னு பலருக்கு வந்து வருத்தம் இருக்கும். இங்கே அவன் பயன்படுத்தி இருக்கிற வார்த்தை இஸ்லாம், இது ஒரு உம்மாவை குறிப்பு, அந்த வார்த்தையும் அதுல வரும். நீங்க அந்த வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற எல்லா இஸ்லாம்னு சொன்னான்னா நாம் ஒரு குடும்ப ஒரு உம்மாவை சேர்ந்தவர்கள், இது அந்த இடத்துல வரும்.
ஆமா
அது மட்டும் இல்லாமல் அதுல வந்து அவர் சொல்லலாம், துலுக்கன் இல்லாதவர்களை விட துலுக்கனுக்கு நீ ப்ரையாரிட்டி கொடுக்கணும்.
ஆமா,
அந்த வீடியோல அது வருது. இது புதுசு இல்ல, இது குரான்ல இருக்கு. நீ யார்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்? துலுக்கன்ட்ட தான் வச்சுக்கணும். மத்தவங்களை கூட தேவைக்கு வச்சுக்க, அப்புறம் கட் பண்ணி விடு. குரான்ல இருக்கு. ஸோ இப்ப இந்த இதனால தான் நான் இஸ்லாம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது இல்லை. நாட்டு இது நம்ம கீழே வேற பலர் கமெண்ட் போடுறதாக நம்ம ராஜேஷ் கூட பார்த்து சொன்னான். நான் ஏன் துலுக்கன்னு சொல்றேன்னா, நீ இஸ்லாம்னு வந்தானே இவன் நோக்கம் அப்படி ஆகுது. ஏன்னா இவனோட அடிப்படை அந்த ரிலிஜியஸ் ஃபவுண்டேஷன் இப்படி மாறி போகுது. அதை மையப்படுத்தி தான் இன்னைக்கு இவன் பேசியிருக்கான். அப்ப இவனுக்குள்ள பேக்ரவுண்ட் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, ஹைதராபாத்தை சேர்ந்தவன் இவன். நம்ம தெலுங்கானா ஹைதராபாத். இங்க இருந்து ISIS ஹேண்ட்லரா இங்க அப்புறம் கடைசியில அவன் பாகிஸ்தான்ல போய் இப்போ பாகிஸ்தான்ல இருக்கான்.
இவன் சொந்தக்காரன் தான் ஒருத்தன் இந்தியாவில் இருக்கிற ஆக்டிவிட்டி எல்லாம் கோஆர்டினேட் பண்றவனும் இவன் தான். இவனுக்குள்ள பேக் இவன் தான் பல டெரர் அட்டாக்ஸுக்கு மூளையாகவும் செயல்பட்டிருக்கான். இந்த மங்களூர்ல நடந்த ஆட்டோல வச்சிருந்த அந்த cooker, pressure cooker blast, Rameswaram cafe blast, அதே மாதிரி இந்த அக்ஷர்தாம் டெம்பிள் பிளாஸ்ட், இதுல எல்லாமே இவனுக்குள்ள ஃபுட் பிரிண்ட்ஸ், அதாவது இவனுக்குள்ள ஹேண்ட்லர்ஸ் இங்க இருக்கிறவங்க, இவர்கள்லாம் ஈடுபட்டு இருக்கிறார்கள்.
Cooker, pressure cooker blast, cafe,
இதுக்கு முன்னாடி புதுசு இல்லை இந்த வீடியோ. இதுக்கு முன்னாடி இவன் ஒரு வீடியோ போட்டான். அந்த ஒரு வீடியோ ஏற்கனவே நம்ம ஸ்ரீ டிவியில பார்த்தோம்னு நினைக்கிறேன். ரெண்டு வீடியோ இவனோடது இதுக்கு முன்னாடி வந்திருக்கு.
train jihad
இதுக்கு முன்னாடி வந்து ரயில் ஜிகாது செய்ய வேண்டும், ரயில் எல்லாம் குண்டு வைக்க வேண்டும், ரயிலை மையப்படுத்தி மொத்த பெரிய கூட்டங்கள் இருக்கிற இடத்துல பண்ணணும்னு. அதுக்கப்புறம் தான் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பல இடங்கள் இந்த ரயில் தொடர்ந்து நம்ம நாட்டில் அங்கங்க ரயில்வே ஆக்சிடென்ட்ஸ் நடந்துக்கிறது.
attack பண்ணிட்டு.
அந்த நேரத்துல தான் இவன் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தான்.
ஆமா
அதுக்கப்புறம் இந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு அந்த பயங்கரவாதி பாஷாவுக்கு இவன் ஒரு இரங்கல் வீடியோ ஒன்று போட்டிருந்தான். இப்போ டைமிங் ஆஃப் this video நம்ம பார்க்கணும். இப்போ என்ன சொல்றோம், இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் நீங்க வந்து ஒன்று திரண்டு இப்போ வந்து ஜிஹாதுக்கு கிளம்ப வேண்டும். இந்த டைமிங் நீங்க ஏன் எல்லாரும் ஏன் ஒன்று சேரணும் அப்படிங்கிற வார்த்தை இவன் ஏன் யூஸ் பண்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, பலூச்சிஸ்தான்ல இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. பலூச்சிஸ்தான்ல இந்த பிரச்சனை நடக்கும்போது இப்ப இந்தியாவில் அதே மாதிரியான ஒரு பிரச்சனையை தூண்ட வேண்டும். இது பாகிஸ்தானுக்குள்ள பிளான். இப்ப அதுக்குள்ள எதிரொலியாக இவன் இப்ப இங்க பேசியிருக்கான். ஏற்கனவே நீங்க பார்த்தோம்னா பங்களாதேஷ்ல இப்ப யூனுஸ் ஒருத்தர் பிரசிடண்டா இருக்கான். ஒரு வேடிக்கை என்னன்னா, டெமோக்ரஸியை பாதுகாப்பதற்காக அவன் வந்தானான். அப்படித்தான் முதல்ல அமெரிக்கா எல்லாம் சொல்லிட்டு இருந்தது.
ஆமா,
இவன் இப்ப வந்தப்புறம் என்ன சொன்னா, ஏன்டா நீ வந்த இல்லை வந்து 6 மாசத்துல எலெக்ஷன் வைக்கணும்ல, இப்ப 2026க்கு மார்ச்ல தான் நான் எலெக்ஷன் வைப்பேன் இருக்கான் அவன். ஏண்டா அப்ப மக்கள் போராட்டம், டெமோக்ரஸி, நாங்க டெமோக்ரஸிக்காகத்தான் போராடணும்னு சொன்னோம்.
ஸ்டூடெண்ட்ஸ் போராட்டம்,
அப்ப ஏன்டா மக்கள் தேர்தல் வைக்க வேண்டியதுன்னு ஏன் 2026 வரை தேர்தலை மாத்தி வச்சிருக்க? அந்த பங்களாதேஷ்காரனை மையப்படுத்தி அங்க ஒரு ஹிந்து இன அழிப்பை வைத்து அங்கிருந்து இந்தியாவுக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து ஏற்படுத்தி இருக்கிற ஒரு செட்டப்பு தான் இந்த யூனிஸ் கவர்மெண்ட்டுங்கக்கூடியது. இதை எப்படி சந்திக்கணும்னு நமக்கு தெரியும், சந்திச்சுட்டு போறோம், அது வேற. இந்த ஒரு சிச்சுவேஷன்ல இந்த ஸ்டேட்மெண்ட் வருது. ஏற்கனவே இவன் ரயிலில் பற்றி பேசின நேரத்தில் அங்கங்கே ரயில் ஆக்சிடென்ட், ரயிலில் வந்து சில இடங்கள்ல ரயில் ஆக்சிடென்ட் நடந்தது, சில இடத்துல தீ வந்தது, தண்டவாளத்தில் இது பண்ணது நடந்தது.
தண்டவாளத்தில்
அது மட்டும் இல்லாமல் நம்ம பிரயாக்ராஜுக்கு போற ட்ரெயின்கள் மீது தாக்குதல், அதுக்கப்புறம் அதுல இருந்து ரிட்டர்ன் ஆகி வந்துகிட்டு இருக்கக்கூடிய ட்ரெயின்ல வந்து திடீர்னு தீ தீன்னு ஒருத்தன் சொல்லிவிட்டு ஓடி போயிட்டான், அதுக்கப்புறம் ஆளு விழுந்து செத்தது, இந்த மாதிரியான பல இன்சிடென்ட் அந்த வீடியோக்களை தொடர்ந்து வந்தது. அப்போ இவனுக்குள்ள வார்த்தைக்கு இங்கு எந்த அளவு வேலை செய்வதற்கான நெட்வொர்க் நம் நாட்டுக்குள் இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப பாகிஸ்தான் நினைக்குது இதை உடனடியாக இந்த நாட்டில் செயல்படுத்த வேண்டும்னு. அப்ப பாகிஸ்தான்ல இருந்து ஒருத்தன் பேசினா இங்க செயல்படுது அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரியான பயங்கரவாத செயல்கள் இதற்கு முன்னாடி நம்ம நாட்டில் நடக்கும்போது இதில் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாரும் இப்ப பாகிஸ்தானோட ஏஜென்ட்னு இப்ப புருவாச்சா?
கண்டிப்பாக.
ஏன்னா இப்ப இந்தியாவுக்கு இப்ப இந்தியாவில ஒரு பிரச்சனையை உண்டாக்கணும், அவனுக்கு அங்க பிரச்சனை நடக்கிறதுனால உடனே அவன் என்ன சொல்றான், ஒரு சுவிட்சை தட்டுறான், அந்த சுவிட்ச் அங்க பேசுது, இங்க விஷயம் நடக்குது. அப்ப இந்த மாதிரியான வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர்களுக்காக கோர்ட்டுக்கு கேஸுக்கு போறது, இவனுக்கு ஆதரவு கொடுத்து ஸ்டேட்மெண்ட் விடுறது, இவனுகள் எல்லாமும் அப்ப யாரு பாகிஸ்தான் ஏஜென்டா தானே இருக்க முடியும்.
நிச்சயமாக.
இதுல பல வழக்குகள்ல இங்க உள்ள அறிவகம் சம்பந்தப்படுகிறது. ஜவாஹிருல்லா ஸ்டேட்மெண்ட் விடுறாரு, ஜைனுலாப்தீன் ஸ்டேட்மெண்ட் விடுறான், அதுக்கப்புறம் என்ன சம்சுதீன் காஸ்மின் ஒருத்தன் ஸ்டேட்மெண்ட் விடுறான். அப்ப இவர்கள்லாம் இப்ப யாராக இருக்க முடியும்? அப்ப டைரக்டா பாகிஸ்தானுக்குள்ள ஏஜென்ட்டுகளாக இவர்கள் செயல்படுகிறார்கள். இப்ப இவனோட அனௌன்ஸ்மெண்ட் நல்லா கவனிக்கணும். அமெரிக்காவை நாம் தாக்கினோம், ஏன்னா அல்லாஹ் நமக்கு இதை செய்ய சொன்னான்.
ஆசீர்வதித்தார்.
இன்னைக்கு ஈரப்புல பிரிட்டன் அந்த வீடியோல வருது, பிரிட்டனுக்கு மேல இது பண்றோம். அப்போ ஒவ்வொரு நாட்டின் மீது இந்த துலுக்கனுக்குள்ள இந்த பாப்புலேஷன் கூடுறது, அங்கங்க பிரச்சனை வருது, இது அவ்வளவும் ஜிஹாதுங்கக்கூடிய, அதுவும் இஸ்லாம்ங்கக்கூடிய, அதனாலதான் நான் திருப்பி ஏன் இஸ்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம், இஸ்லாம் ஒரு குடும்பம், ஜிஹாத் என்பது புனித போர், இதை வைத்து நம்ம அமெரிக்காவை முடிக்க போறோம், இதை முடிக்க போறோம். அப்ப இது எதுவுமே லோக்கலைஸ்ட் இஷ்யூ கிடையாது, இது எல்லாமே மேலிருந்து ஒரே ஐடியாலஜிக்குள் நடக்கக்கூடியது. அதனாலதான் நான் திரும்பியும் சொல்றேன், இவன் துலுக்கனா இருக்கும் வரை இவன்கிட்ட பிரச்சனை இருக்காது, இவன் என்று இஸ்லாமியன் ஆறானோ அன்னைக்கு தான் பிரச்சனை. அதனால தான் ஸ்ரீ டிவியில துலுக்கனுங்கிறதை மட்டும்தான் நாம் சொல்கிறோம். நான் இவனை இஸ்லாமியன்னு சேர்த்துட்டேன்னா அவன் இவனுக்குள்ள ஆளாத்தானே இருப்பான், எனக்கு அவன் இவனுக்குள்ள ஆளாக இருக்கக்கூடாது என்பது எனது நோக்கம். இப்ப அந்தந்த நாடுகள்ல நாங்க சொன்னோம், செய்தோம், இப்படி செய்தோம், அப்படி செய்தோம்னு சொல்றவன் இன்னைக்கு இந்தியாவிலும் இப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இந்த நாட்டுல பயங்கரவாதத்திற்கான ஒரு போர், பத்ரு போர். இதே பத்ரு போருங்கக்கூடிய பேர்ல தௌஹீத் ஜமாத் போஸ்ட் ஓட்டுனா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா, ஞாபகம் இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருக்கும்போது, ஆமா, பத்ரு போருக்கு தயாராகுங்கள், முற்றுகை போராட்டத்திற்கு தயாராகுங்கள், அதே வார்த்தை இன்னைக்கு இங்க பயன்படுத்தப்படுகிறது.
பத்ரு போர் கலைப்படுத்திருந்தார்கள். தயாராகுங்கள், முற்றுகை போராட்டங்கள்.
இந்த பத்ரு போருக்கு முன்னாடி அந்த வீடியோல எப்படியெல்லாம் அன்னைக்கு முகமது அந்த சண்டையை போட்டாங்க கூடிய வீடியோ எல்லாம் காணிச்சு போட்டு இந்த பேச்சும் வந்தது,
சண்டை போட்டு. இதுலயும் அதே போலதான் முன்னாடி அந்த குரான் வசனங்கள்லாம் சொல்லப்படுகிறது போடு சொல்றான்.
வசனங்கள் எல்லாம் போட்டு இது செய்யப்படுகிறது. இப்ப ஏன் மதரசாக்கள் வந்து மூடப்பட வேண்டும்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா பெருவாரியான மதரசாக்கள் எப்படித்தான் போதனை செய்யப்படுகிறது. இது புதுசு இல்லை. ஒரு பெண் சந்தோஷினின்னு பேர், அந்த பெண்ணை மதம் மாத்தினாங்க. மதம் மாத்தி அந்த பொண்ணை எங்க கூட்டு போனாங்க அப்படின்னு சொன்னான்னா காயல்பட்டினத்துல இருக்கிற ஒரு மதரசாவுக்கு கூட்டு போனாங்க. அங்க ஜாக்கீர் நாயக் இந்த மாதிரியான பல வீடியோக்கள் எங்களுக்கு போட்டு காட்டப்பட்டதுன்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு. அந்த பொண்ணு ஏமாற்றப்பட்டாள். ஆனால் அந்த பொண்ணு கடைசியா சொல்லும் போது, நான் மாறி நான் 60-70 பேரை நான் துலுக்கனாக மாத்தினேன். அங்கே எங்களுக்கு பயங்கரவாதிகள் என்று அவர்களை அழைக்கக்கூடாது, அவர்களை திருமணம் செய்து கொள்வதற்கு தயாராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு போதிக்கப்பட்டது. இதெல்லாம் அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அப்போ காயல்பட்டினத்தில் இருக்கக்கூடிய மதரசாவில் எது போட்டு காட்டப்படுகிறதுன்னு இந்த மாதிரியான வீடியோக்கள் போட்டு காட்டப்படுகின்றன. அப்ப இந்த வீடியோனால அவன் பேசினதுனால இங்க என்ன நடக்கும்னு நம்ம ஊர்ல பலர் நம்மகிட்ட கேட்கலாம். இந்த மாதிரியான வீடியோக்கள், இந்த மாதிரியான மதரசாக்கள் போட்டு காட்டப்பட்டிருக்கின்றன. இதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது. அதனால இது ஒரு சாதாரண வீடியோ நாங்க யூடியூப்ல நிறுத்திட்டோம். இல்லைன்னா மேக்சிமம் அந்த வேற ஆப்புகளில் தான் போடுறேன். இப்போ வாட்ஸ்அப்லாம் போட்டால் கண்டுபிடிச்சி தூக்கிடுறான்னு வேற ஏதோ கொஞ்சம் நிறைய ஆப் இருக்கு எப்பந்தான், அதில் வேற ஏதோ ஆப்பில் தான் இவங்க இந்த மாதிரியான வீடியோக்களை அனுப்பி வருகிறார்கள். அதுல இந்த ஒரு வீடியோ எப்படியோ கசிஞ்சது வெளியில. அப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை சமுதாயத்தின் கடைநிலை துலுக்கனுக்கு சென்றடைவதற்கு மதரசாக்கள் இந்த தமிழகத்தில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்துக்கும் ராமேஸ்வரம் காஃபே பிளாஸ்டுக்கும் தொடர்பு இருக்கு, தமிழகத்துக்கும் ஸ்ரீலங்கன் ஈஸ்டர் பாம்பிங்குக்கும் தொடர்பு இருக்கு, ISISக்கு தமிழகத்திலிருந்து ஆள் போகுது, அங்கிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ்நாட்டில் வந்து இங்க வேலை நடக்குது அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ இல்லை, இந்த வீடியோ வந்து இந்தியாவுக்குள்ள இப்படி சுத்துது அப்படின்னா இதை ஃபெசிலிட்டேட் பண்ண ஆட்கள், இதை எவ்வளவு அதிகம் பிளே பண்ணி இதை கீழே கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்கள், இவர்களை எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி கடுமையான நடவடிக்கை எடுக்காமல் போனால் இந்த நாட்டின் நிலைமை என்ன ஆகும்? இன்னைக்கு இங்கிலாந்தில் நடந்ததும் அமெரிக்கா, இன்னைக்கு இப்போ பிரான்ஸில், ஜெர்மனில், இந்த மாதிரி பல நாடுகளில் நடக்கிற விஷயம் இந்தியாவிலும் வெகு விரைவில் வந்துவிடும். தெய்வாதீனமாக 2014 நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்றார். 2014 மட்டும் இந்த நாட்டில் பிஜேபி ஆட்சி வராமல் இருந்திருந்தால் இன்னைக்கு பிரான்ஸ்லேயும் லண்டன்லேயும் என்ன நடந்துகிட்டு இருக்கோ, ஈஸ்ட் லண்டன்லேயும், அது இந்த நாட்டில் ஒவ்வொரு வீதியிலையும் நடந்திருக்கும். அதற்கு அவர்கள் தயார் நிலையில் இருந்து கொண்டிருந்தார்கள். இதை தடுத்து ஓரளவு சரி பண்ணி வைத்திருக்கிறார்கள். இன்னும் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்பதுதான் நம்மோட எதிர்பார்ப்பு. இந்த நடவடிக்கை போதாது என்பதுதான் இன்னுக்கும் என் கருத்து, இதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஏதோ ஒன்று நடந்து இதுவரை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதில் எனக்கு திருப்தி. அதனால இந்த அறிவிப்பை பார்க்கும்போது ஒரு பெரிய ஜிகாதி தாக்குதல் பல இடங்கள் பாரத நாட்டில் நடப்பதற்கு தயாரெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான உத்தரவும் அவர்களுக்கு வந்திருக்கிறது. இதை எந்த அளவு எச்சரிக்கையுடன் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையும் இராணுவமும் வேற கவர்மெண்ட் ஆர்கன்ஸும் அதே நேரத்தில் ஹிந்து சமுதாயமும் இதை எவ்வளவு தூரம் சீரியஸாக எடுத்துக்கணுங்கக்கூடியது நீங்கள் புரிஞ்சுக்குங்க. எல்லா நாட்டிலையும் செய்த மாதிரி நம்ம நாட்டிலையும் செய்ய போறோம்னு அவன் ஓப்பனாக அறிவிச்சிருக்கான். இது ஒரு ஓப்பன் கால் ஃபார் ஜிஹாத். புத்திசாலியாக இருந்தால் புரிந்து கொண்டு நடவடிக்கை எடுப்போம்.